இன்னைக்கு பார்த்து ஏன்பா பஸ் நம்மள இப்படி சோதிக்குது? ஆமா, இன்னத்துக்கு காலேஜ் ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சிருக்கோம், செத்தோம் நம்ம. சோ கடவுளே.
ஏய் பாப்பா, எங்க படிக்கியா போறியா?
இல்ல தாத்தா, மாடு மேய்க்க போறோம்.
படிக்கியா போறியான்னு கேட்டா இதுல என்ன குத்தம் இருக்கு? உடனே மாடு மேய்க்க போறாங்க.
பார்த்தா எப்படி தெரியுது தாத்தா, நாங்களே எரிச்சல்ல நிக்கோம். இதுல வேற இந்த கேள்வி வேற உங்களுக்கு.
படிக்கிற பிள்ளைகளுக்கு அப்படி என்ன கோவம்?
மணி 9 மணி ஆயிட்டு இன்னும் வர வேண்டிய பஸ் வரல. எங்களுக்கு காலேஜே ஆரம்பிச்சிருக்கோம். அப்புறம் அங்க போய் நாங்க கேவலம் தான் போடுவோம் மிஸ்டர்.
9 மணி ஆயிட்டா? என்ன இப்ப தான் 8:30ன்னு பாத்துட்டு வந்தேன்.
நீங்க வீட்ல இருந்து வரும்போது 8:30 மணி இருந்திருக்கலாம். நீங்க ஊந்து ஊந்து வருவீங்களா, அதனால 9 மணி ஆயிருக்கும்.
உங்களுக்குலாம் இடத்தாலும் கொஞ்சமா இருக்கு, படிக்க போற மாதிரி இல்ல ஒன்னும்.
ஏன்டி அவட்ட போய் வம்பளுக்கு உங்க அம்மாட்ட போய் சொல்லி கொடுக்க போறாரு பாரு. நம்மளே என்ன கடுப்புல நின்னுட்டு இருக்கோம். இருக்கிற நிலைமை புரியாம மாடு மேய்க்க போறீங்களா படிக்க போறீங்களான்னு கேட்டா கோவம் தானே வரும். ஆமா, காலேஜ் தான் போறேன்னு சொல்ல வேண்டியதானே. நீ ஒருத்தி.
ஏமா 9 மணிக்கு வர பஸ் போயிட்டா?
அதுக்கு தான் தாத்தா நாங்க நின்னுகிட்டு இருக்கோம்.
உனிய பார்த்தா நல்ல பிள்ளையா தருது. அந்த பின்னாடி நிக்கல கண்ணாடி போட்ட பிள்ளை, அந்த பிள்ளை போனாலும் சேராது.
உங்களை பார்த்தா தான் பிள்ளை பிடிக்கிற மாதிரி இருக்கு. இருந்தாலும் நாங்க பேசிட்டு இல்லையே, அதே மாதிரி தான். தாத்தா அவன் என் ஃப்ரெண்டு தாத்தா, நல்ல பிள்ளை தான். பஸ் வரல பத்தியில அதான் கொஞ்சம் கோவத்துல பேசுறான்.
என்ன பிள்ளைகள் பெத்து விட்டுருக்காங்களோ.
இப்ப நந்து பஸ் வருது. ஏய் அம்மா, இது என்னது இவ்வளவு கூட்டமா வருது? சாவ சீரழி இந்த பஸ் கூட நம்மள இன்னைக்கு சோதிக்குதே. இவ ஏறி நம்மளுக்கு வேற வழி இல்ல. இது இன்னும் மிஸ் வரலடி.
ஏன் ரெண்டு பேரும் இவ்வளோ நேரம் ஆயிட்டு?
8:45 வர பஸ் 9 மணிக்கு வந்திருக்குவேன். பெல் என்ன அடிக்கலையோ? மேமல காணும்.
மேம் எல்லாரும் மீட்டிங்ல இருக்காங்க டி.
எப்பா தப்பிச்ச, இல்லைன்னா மொதல் அவர் ஃபுல்லா வெளியே நிக்க வச்சிரும். வந்துட்டாள்வ ரெண்டு கொனட்டிகளும். சரி, ஒரு டிசிப்ளின் இருக்கா? எப்படி ஓடி வராளுக பாரு.
ஐயோ க்ளோரி, நீ சொன்னது காதில் கேட்டுன்னு நினைக்க எல்லாம் உன்னையும் முறைக்குது பாரு.
ஆமா, அவிய பெரிய இவளுக பார்த்து மறைச்சா என்ன பயந்துருவோமோ? எவா அவ எங்களை பார்த்து டிசிப்ளின் இருக்கான்னு கேட்டா? நான் தான் கேட்டேன். ஒரு காலேஜுக்கு வரோம், எப்படி வரணும்னு தெரியாதா? ஆ ஓடி வரிய அசிங்கமா. நாங்களாவது ஓடிதான் வரோம். ஒரு காலேஜுக்கு எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வரணுன்றதா உன் ட்ரெஸ்ஸை மொதல் கண்ணாடியில பார்த்துட்டு வரியா இல்லையா? நீனே அசிங்கமா வர, நீ எங்களை சொல்றியோ? எங்க வீட்டில் எங்க அப்பா இதே மாதிரி தான் எனக்கு மாடல் மாடலாக மட்டும்தான் எடுத்து வந்திருக்காங்க. வேற ட்ரெஸ் எங்கிட்ட இல்லை. ஏன் நீங்க எடுக்க போற கடையில இந்த மாதிரி ட்ரெஸ் மட்டும் தான் இருக்குமோ? வேற ட்ரெஸ் இல்லையோ?
ஆமா அதானே, அப்படி கேளுட்டி.
நாங்க போறதெல்லாம் பெரிய மால் கடைக்கு தான் போவோம். உங்களை மாதிரி லோக்கல் கடைக்கெல்லாம் போக மாட்டோம். ஹலோ மேடம், எல்லா கடையிலும் எல்லா ட்ரெஸ்ஸும் இருக்க தான் செய்யும். நீ ரொம்ப நீட்டா தானே? நீ ரொம்ப சீன் படாத, ஓட்ட ஒன்று பேசல நான். நீ இனியும் சத்தனை சொன்ன ஆளை மண்டை மறேன். இன்னொருத்த ஏதாவது என்கிட்ட வம்பிழுத்தன்னு வச்சுக்கேன், அந்த 4 சைடு தொங்குது பத்தியா நூடுல்ஸ் மாதிரி கரெக்ட் பிடிச்சி வீசிடுவேன். மேம் வரட்டும், உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். ஹலோ நூடுல்ஸ் மண்டை, இது வந்து ஸ்கூல் இல்லை. மேம் வந்த பிறகு சொல்கிறேன், அப்படி சொல்கிறேன் இப்படி சொல்கிறேன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு. இது காலேஜ், நாங்கள் வைக்கிறது தான் சட்டம். எங்களை மதிச்சு நடக்கிறதா இருந்தால் ஒழுங்கா இரு, இல்லைன்னா ஓடி போய் பின்னாடி வெளியே போய் உட்காந்துக்க. ஓ என்ன மேடம் கையெல்லாம் தட்டி விடுறீங்க? தூரப்படி மேலே கை வச்சு பேசிட்டு இருந்தேன் நான் பார்த்துக்கோ. என்ன கோவப்படாம மெல்ல பேசுற சாதுவா இருப்பான்னு நினச்சியோ? கண்ணு மொழி ரெடி பிதிக்கிட்டு விட்டுருவேன்.
ஏட்டி போது வா, அழுதுற போது.
ஆ நல்லா அழுவுவா, அழுதுதான் பாரு.
ஏட்டி தள்ளி உட்காரு, எங்களுக்கு இடம் வேணும். இவ்வளோ இடம் இருக்குல்ல, நான் என் இடத்துல தானே உட்காந்துருக்கேன்.
என்ன என் ஃப்ரெண்டையே ஏத்து பேசியா?
நான் என் இடத்துல தானே உட்காந்துருக்கேன்னு சொன்னேன். அப்படிலாம் சொல்லக்கூடாது, நவுளுன்னு சொன்னா நவுண்டணும். நவுண்டக்காரு. ஏட்டி க்ளோரி கொஞ்சம் நவுண்டக்காரட்டி.
நானும் நான் உட்கார முடியாது, எனக்கு இடம் இல்லை.
ஏட்டி அவளை ஒரு இடி இடிச்சு கீழே தள்ளி விட்டுருவோமா?
நானும் பார்க்க அவனுக்கு வர வர ரொம்ப திமிருதான், இடிச்சு தள்ளிட்டு கீழே.
எம்மா
ஐயோ க்ளோரி.
ஏபே, அவ கீழே விழுந்துட்டா நீ தூக்க போனான்னு வச்சுக்கேன், உன்னையும் மிச்சு தள்ளி விட்டுருவான்.
ஐயோ க்ளோரி, என்னாச்சு?
வந்துட்டான் மன்மதன். ஐயோ கேர்ள் ஃப்ரெண்டு கீழே விழுந்து கிடக்காங்கலட்டி, அதை தூக்கத்துக்கு வந்திருப்பான்.
ஆமா, இவளுக்கு ஒண்ணுன்னா எங்க இருந்தா பறந்து வரான்னு எனக்கும் தெரியல.
க்ளோரி, ஏன் இப்படி கீழே விழுந்து கிடக்க? ஏமோ அழுறா?
இவங்கெல்லாம் சேர்ந்து என்னையும் கீழே தள்ளி விட்டாங்க.
தள்ளி விட்டாள்களா? நீ இப்படி வா. யார்கிட்ட இவளை தள்ளி விட்டது?
ம்,
யாரை பத்தில டீங்கிறா?
உங்களை தான். எவ என் ஃப்ரெண்டை தள்ளி விட்டது?
நாங்க தான் தள்ளி விட்டோம். என்ன அதுக்கு இப்போ? என்ன என்னைய அடிக்க கை உங்கறியா? கையை முடிச்சிட்டு உனத்துக்கோ.
பொம்பளை பிள்ளை மாதிரியே நடந்துக்கிற, கொஞ்சமாவது அடக்கொடக்கமா நடந்துக்கோ.
நீ மத ஆம்பளை பையன் மாதிரி நடந்துக்காப்ப.
நீலாம் எதுக்கு இவளுக்கு கிட்ட எல்லாம் பேசுற? வா என்கிட்ட வந்து உட்காரு, மேம் வர வரைக்கும்.
ஆமா அப்போ அப்போ அவன் மடியில போய் உட்காரு. ஏட்டி பிரியா, உடைய தாய மடியில இருந்து உட்காரு. ஆஹா, இந்த வாரண்டி.
வா க்ளோரி, நாம போவோம்.
நீ என்ன வாய பிளந்துக்கிட்டே இருக்கா? அந்த மன்மதன் கூட நீனும் போலையா? வேண்டாம், எனக்கு படிக்கிறதுக்கு நிறைய இருக்கு, நான் உட்காந்து படிக்கேன். அந்த பயம் இருக்கணும்.